एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தரிசிக்கக்கூடிய திருக்கோயில்கள் தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களாகும். அவற்றில் நாம் இந்த பதிவில் காணக்கூடிய திருக்கோயிலானது செய்யூர் அருகே உள்ள செய்யூர் என்னும் கிராமத்தில், மதுராந்தகத்திற்கு அருகே உள்ள இந்த கிராமத்தில் அமைந்திருக்கிற கந்தசாமி கோயிலுடைய தல வரலாறு மற்றும் திருப்புகழ் ஆகும். அதாவது இந்த திருப்புகழ் என்ன கூறுகின்றது என்றால், முகிலாம் எனும் வார் குழலார் சிலை புருவார் கயல்வேல் விழியார் சசி முகவார் தரலாம் எனவே நகை புரிமாதர் முலை மாலினை கோபுரமாம் என வடமாடிடவே கோடி நூலிடை முதுபாலித சேலை குலாவிய மயில் போல்வர் அகில் சேல்வர் குலார் தொடை வாழையின் அழகார் கழலார் தரவே தரு அழகார் கன நூபுர மாடிட நடைமேவி அனமாம் எனும் யாரையும் ஆள்கொள் விழியால் சுழலா விடு பாவையர் அவர் பாய விலேயடியனுட வழிவேனகனார் பரியோர் முறை கோவென இருளார் இருகார சுகர் படை சூழ்பட கடலேழ்கிரி நாகமு நூறிட விடுவேலா கமலாய நாயகிவானவர் தொழுமீசுரனாரிடை மேவிய கருணாகர ஞான பராபரை அருள் பால மகிழாமலை நாவல் வாகம குடநாடு நிலவாமையில் கோகில மகிழ்நாடுரை மால்வழி நாயகி மணவாளா மரிமாமுக வாவடியேனிரு வினைதூள்படவேயி லாவிய வளவாபுரி வாழ்மையில் வாகன பெருமாளே என்று இந்த திருப்புகழ் கூறுகின்றது. வளவாபுரி என்று சொல்கின்றது. இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடமானது சேயூர் என்று இப்போது தற்போது அழைக்கப்படுகின்றது. அதற்கு வளவாபுரி என்று மற்றொரு பெயரும் இருக்கின்றது. முன்பே கூறியபடி வேற எந்த முருகன் கோயிலில் காண முடியாத சிறப்பம்சம் வேதாள கணங்கள் சிற்பங்களாக மதில் சுவரின் உட்புறத்தில் அமைந்திருப்பதாகும். 27 நட்சத்திரங்களுக்குமாக 27 நட்சத்திர வேதாளங்கள் இங்கே இருக்கின்றன. இந்த வேதாளங்கள் பைரவருக்கு கட்டுப்பட்டவராதலால் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அன்றைக்கு மாலை விநாயகருக்கு பூஜையுடன் தொடங்கி 5 மணிக்கு வேதாள கணங்களுக்கு செவ்வரளி பூஜையும், 7 மணிக்கு மூலவருக்கு பூஜையும், 8 மணிக்கு பைரவருக்கு பூஜையும் விமரிசையாக நடைபெறுகின்றது.
இக்கோயில் தெற்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. ராஜகோபுரம் இல்லை. இக்கோயிலுக்குள் கிழக்கு தெற்கு வழியாகவும் நுழைய முடியும். தெற்கு நுழைவாயில் வழியாக கோயிலுள் நுழைந்து வெளிப்பிரகாரம் கடந்து முன் மண்டபத்தில் நுழைந்ததும் இடதுபுறம் சோமநாதர் மீனாட்சி அம்மன் சன்னதி அமைந்திருப்பதை காணலாம். மூலஸ்தானம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. கர்ப்ப கிரகத்தில் கந்தசுவாமி வள்ளி தேவியானுடன் அருள் புரிகின்றார். இங்குள்ள கோஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் சுப்பிரமணிய ரூபங்களாகவே காட்சியளிக்கின்றது. கோயிலில் கோஷ்ட விநாயகருக்கு பதிலாக நிருத்தஸ்கந்தர், தட்சிணாமூர்த்திக்கு பதிலாக பிரம்மசாஸ்தா, விஷ்ணுவிற்கு பதிலாக பாலஸ்கந்தர், பிரம்மாவிற்கு பதிலாக சிவகுருநாதன், துர்க்கைக்கு பதிலாக புளிந்தரும் வேடனூரில் உள்ள முருகன் காட்சி தருகின்றார்கள். பாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலும் தாங்கள் தரிசனம் செய்து சிறப்பு பெறுவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
குளுமைக்கு அவனோரு நிலவு, குளுமைக்கு அவனோரு நிலவு, நீ குமராயன சொல்லி பழகு. குளுமைக்கு அவனோரு நிலவு நீ.
இத்திருக்கோயில் தரிசனம் செய்த உங்கள் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. மீண்டும் ஒரு புதிய தரிசனத்தில் தங்களை காண விழைகின்றேன்.